எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சூப்பரான ஒரு மீன் ஃப்ரை தான். அது வந்து நம்ம காணாங்கண்டை மீன் வாங்கியிருக்கோம். ஒரு சில இடத்துல இந்த மீனை வந்து அயில மீன்னு சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த மீன் குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி மசாலா போட்டு வறுத்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அந்த ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். நம்ம நல்லா முக்கால் கிலோ மீன் வாங்கியிருக்கோம். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை மாதிரி இடையில கத்தியால் இந்த மாதிரி கீறி இருக்கோம். ஏன்னா மசாலாலாம் நல்லா இறங்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் நான் முழுசாகவே வச்சுருக்கேன். அப்படியே நம்ம அதுக்கு முதல்ல ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் மிளகா வந்து நல்லா ஒரு பதினஞ்சு மிளகா தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கோம். இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் கிட்ட நம்ம அப்படியே உரித்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு பத்து பல் பூண்டும் அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் ஒரே ஒரு சின்ன துண்டு தான் இஞ்சி எடுத்திருக்கோம். அதை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அப்புறம் வந்து அரை டீஸ்பூன் மிளகு, இவ்வளோதான். இது மொத்தத்தையும் அப்படியே சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து ஒரே ஒரு ஒரு பழம் வந்து லெமன் புழிஞ்சிருக்கோம், அதை அப்படியே சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது அப்படியே நல்லா நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இதை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் கலரு. நம்ம வந்து இந்த மிளகாய் வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம், அதனால் இந்த மாதிரி சூப்பராக வந்திருக்கு மசாலா, ரொம்ப மணமாகவும் இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம மீனில் அப்படியே நல்லா எங்கே பார்த்தாலும் படுற அளவுக்கு நம்ம தடவிக்கலாம். ஆல்ரெடி நம்ம எல்லாம் உப்பெல்லாம் சேர்த்துட்டோம், எதுவுமே சேர்க்க வேண்டியில்லை. இதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க இந்த மீனில் அப்படியே சேர்த்துடலாம். இப்போ நார்மலாக இந்த மீனை வந்து வறுக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைப்பேன், நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் இதே மாதிரி நம்ம அரைச்சி இந்த மாதிரி தடவி நம்ம செய்யும் போது மசாலாலாம் நல்லா இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சிம்பிள் தான் இந்த மீன் வறுக்கிறது. நார்மலாகவே இந்த மீன் குழம்புல போட்டாலும் அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம இந்த மாதிரி மசாலா நல்லா ரெடி பண்ணி வறுக்கும் போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இது நல்லா ஊற வச்சு நம்ம வறுக்கணும் கொஞ்சம் நேரத்துக்கு, அப்போ தான் மசாலாலாம் நல்லா இறங்கும். இப்போ பாருங்கள், நம்ம மொத்த மீன்லேயும் நான் தடவிட்டேன் எல்லாத்துலேயும். பொறுமையாக அப்படியே நிதானமாக கை வச்சு எங்கே பார்த்தாலும் படுற அளவுக்கு நல்லா தடவிக்கணும். இதை தடவிட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரம் கிட்ட நம்ம ஊற வச்சுக்கலாம். இதில் வந்து நான் கருவேப்பிலை வந்து ஸ்பெஷலாக எடுத்திருக்கேன், நீங்கள் பாருங்கள், நம்ம ஃப்ரை பண்ணும் போது பார்க்கலாம்.
பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு மீன் வறுக்கிறதுக்கு. இப்போ இதில் வந்து அப்படியே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த கருவேப்பிலை, அப்போ வந்து அதை அப்படியே அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம சேர்க்குறதுல வந்து நிறைய விதமான விஷயம் இருக்குது. கருவேப்பிலை ரொம்ப வாடையாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்து சாப்பிடும்போது மீன் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதை கருவேப்பிலை இப்படி வச்சுட்டு மீன் மேலே அது மேலே வைக்கும் போது மசாலாலாம் அப்படியே பிரியாமல் அப்படியே இருக்கும். அதுக்காக வேண்டி தான் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ரொம்ப அழகாகவும் இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அப்படியே மொத்தத்தையும் இதில் பாருங்கள், மூணு மீன் தான் கொள்ளுது. மூணு மீன் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. நம்ம அதை அப்படியே அடுத்தது வறுத்துக்கலாம். இது நல்லா ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட நல்லா வேகணும். நல்லா வேகட்டும், வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நான் திருப்பி போடுறேன். மசாலாலாம் அப்படியே அந்த கருவேப்பிலை கூட ஒட்டிட்டு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக பிரியவே இல்லை பாருங்கள் மசாலா. இதை இப்போ மூணு மீனையும் நான் வந்து திருப்பி போட்டுட்டேன். இப்போ இதே மாதிரி இந்த பக்கமும் நல்லா வேகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், கருவேப்பிலையெல்லாம் நல்லா எண்ணெயில் அப்படியே மீன் கூட சேர்ந்து வாடை பயங்கரமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து வீட்டில் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். முழுசாக வச்சு இதை மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இதில் இன்னும் ஸ்பெஷல் என்னென்னா, இந்த எண்ணெயில் நம்ம அப்படியே கொஞ்சமாக சாதம் சேர்த்துட்டு இதில் அப்படியே இந்த கரண்டியால் நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இதே மாதிரி எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எனக்கு நிறைய டைம் செய்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி சாப்பிடும்போது. மீன் எண்ணெய் லாஸ்ட்டாக சில பேர் அப்படியே வச்சுருவாங்க. ஆனால் இதை மாதிரி ச சாதத்தை போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மூணு மீன் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். மீதம் வந்து நான் மூணு மீன் வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் மீன். இதே முறையில் நீங்களும் மசாலா அரைச்சி வீட்டில் ஒரு வாட்டி செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.